இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். நம்ம ரஞ்சித் வேதாவுக்கு வந்து பயங்கரமான ஆப்பு வச்சு நம்ம வள்ளி வேலன் வந்து நினச்சதை வந்து சாதிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அது என்ன ஏதுன்னு பார்க்குறோமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து வேலன் வந்து எனக்கு ஒரு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போகிறாங்கல்ல. வெளியில் போன உடனேயுமே வந்து அந்த இடத்துல இவங்க வந்து கால் பண்ணுறாங்க. நம்ம வள்ளி வந்து கால் பண்ணுறாங்க. டேய் வேலா, எங்கடா போனேன்? அம்மா வந்ததுனால எதுவுமே நம்மளால் சரியாக பேச முடியல, இப்போ எங்கே போய்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, மேடம் வேற எங்கே, இவங்க வந்து பெரிய மண்டபம்னு சொல்லிட்டு இருக்கிறதுல சின்ன மண்டபத்தை பிடிச்சிருவாங்க. நம்ம ஐயாவுக்கு நான் இருந்தால் எப்படி வந்து இந்த ஃபங்க்ஷன் நடத்தியிருப்பேனோ அதே மாதிரி அவங்க கையாலே நடத்த வைக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சூப்பர் வேலா, அதுக்கு நீ என்ன செய்ய போகிற அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே இந்த ரஞ்சித் இருக்கானே ரஞ்சித்து, அவனுக்கு வந்து ஒன்றுமே தெரியாது. அவனாக போய் ஏதாவது ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தானா முட்டாள்தனமாக லூசுத்தனமாக ஏதாவது பண்ணிக்கிட்டு இருப்பான். அதை வச்சு ஒன்றுமே பண்ண முடியாது. நான் கூட போய் அவன் எங்கெங்கே போகிறானோ எல்லா இடத்துக்கும் போய் அவன் என்னென்ன பண்ணுறானோ அதெல்லாம் பார்த்து ஐயாவுக்கு நான் எப்படி பண்ணுவேனோ அதை அவன் கையாலே பண்ண வைக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் சூப்பர் வேலா, எனக்கும் வந்து கொஞ்சம் வீடியோ காலில் எல்லாத்தையும் காட்டுறியா, நானும் பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது. ஏன்னா அப்பா அம்மா கல்யாணத்தை வந்து நான் இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லை. இப்போ பிறந்து இவ்வளோ வளர்ந்துட்டேன். இதுக்கப்புறம் வந்து மறுபடியும் அப்பா அம்மாவோட கல்யாணத்தை பார்க்குற பாக்கியம் வந்து எனக்கு கிடச்சிருக்கு. அது எனக்கு பிடிச்ச மாதிரி நடந்தால் நானும் ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க மேடம், இந்த கல்யாணத்தில் எல்லாமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் நடக்க போகுது. அதுக்கு நான் பொறுப்பு. இந்த கல்யாணத்தில் இருக்கிற ஒரு பூவு எதுவாக இருந்தாலும் சரி, அது நீங்கள் செலக்ட் பண்ணதாக தான் இருக்கும். சரியா, பார்த்துக்கலாம் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நேராக ஃபாலோ பண்ணி போய்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. டேரெக்டாக வந்து நம்ம ரஞ்சித் இருக்கார்ல, ரஞ்சித் வந்து ஒரு மண்டபம் பிடிச்சி அந்த இடத்துல பேசிக்கிட்டு இருக்காரு. அவங்கக்கிட்ட வந்து என்ன ரேட்டு வரும், எவ்வளவு, எப்படி, அவங்க டீட்டெயிலாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க, அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வந்து அப்படியே கேஷுவலாக போகிற மாதிரி தான் காட்டுறாங்க. வேலன் போயிட்டு அப்படியே என்ன பேசுகிறாங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்காரு. டக்குன்னு வந்து வீடியோ கால் போடுறாரு நம்ம வள்ளிக்கு வந்து. வீடியோ கால் போட்டுட்டு அவங்க பேசிக்கிட்டு இருக்கிறது மண்டபத்தெல்லாம் அப்படியே கேஷுவலாக வந்து சுற்றி காட்டுறாங்க. நம்ம ரஞ்சித்துக்கு வந்து இவங்க வீடியோ கால் பேசுகிறதே தெரில, இவன் எதுக்கு வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு அவன் என்ன வந்துட்டு போகிறான், நம்ம வந்து ஃபங்க்ஷனை வந்து தடபடலாக ரெடி பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சித் வந்து எல்லாமே ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காரு. உடனே பக்கத்தில் வந்து ரஞ்சித் பக்கத்தில் போகிறாங்க. போயிட்டு, என்ன சார் ரஞ்சித் சார் மண்டபம் பார்க்க வந்தீங்களா? மண்டபம் ரொம்ப சிறுசாக இருக்கே, உங்கள் லெவலுக்கு இந்த அளவு தான் நடத்த முடியும் போலையே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் என்ன தேவையில்லாமல் வந்து வம்புழுத்துக்கிட்டு இருக்கியா? நான் வந்து மண்டபம் இந்த மண்டபம் தான் பிடிச்சிருக்கேன்னு உன்கிட்ட சொன்னேனா? நான் சும்மா வந்து பார்த்து பேசிக்கலான்னு வந்திருக்கேன், சரியா? தேவையில்லாமல் வந்து வம்புழுத்துக்கிட்டு இருக்காத, நான் பிடிக்கிற மண்டபம் எல்லாமே வந்து கிராண்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து அண்ணே வாரணே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்பி போகிறாங்க. நம்ம ரஞ்சித்து பின்னாடி ஃபாலோ பண்ணிக்கிட்டே வேலன் வந்து போகிற மாதிரி தான் காட்டுறாங்க. அடுத்து எங்கே போகிறியோ நானும் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பின்னாடியே போய்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அடுத்து வந்து ஒரு பயங்கரமான பெரிய மண்டபம் இருக்குது. அந்த மண்டபத்துக்கு போகிறாங்க. அந்த மண்டபத்தை பார்த்த உடனேயுமே வந்து வேலனுக்கு வந்து சந்தோஷமாயிருது. பரவாயில்லையே, சூப்பர் மண்டபமாக இருக்குது, நம்ம இருந்தாலும் இந்த அளவுக்கு தான் மண்டபத்தை பிடிச்சிருப்போம், என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. உள்ளே போனோடனே பார்த்தா அங்கே விசாரிச்சுக்கிட்டு இருக்கார் ரஞ்சித்து. அவர் பார்த்தா ரேட்டெல்லாம் நிறைய சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. மண்டபம் பெரிய மண்டபமாக இருக்குல்ல, அதனால விலையெல்லாம் அதிகமாக சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ரஞ்சித் வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. இங்கிட்டு வந்து நம்ம வேலன் வந்து வழக்கம் போல் வள்ளிக்கு வந்து கால் பண்ணி காமிக்கிறாங்க. மண்டபம் எப்படி இருக்குது சொல்லுங்கள் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி முற்றி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்த உடனேயுமே வந்து வள்ளிக்கு வந்து பிடிச்சிருது. வேலா மண்டபம் வந்து சூப்பராக இருக்குது, பெருசாக இருக்குது, கண்டிப்பாக இதில் தான் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் வந்து நம்ம வந்து ஃபங்க்ஷன் நடத்தியே ஆகணும், அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி மேடம் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தா நம்ம ரஞ்சித் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. என்னடா ரொம்ப அமௌண்ட்டாக இருக்கே, இதில் பிடிச்சி நடத்தவா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இங்கிட்டு பார்த்தா வேலனுக்கு வந்து தெரிஞ்சு போயிடுது. ஆஹா ரஞ்சித் வந்து யோசிக்கானே, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் வந்து போகிறாங்க. என்ன சார் இந்த மண்டபமா? இந்த மண்டபம்லாம் இவர் பிடிக்க மாட்டார் சார், இவருக்கு வந்து பட்ஜெட் எல்லாம் கட்டுப்படி ஆகாது, அதனால் வந்து நீங்கள் வேறு மண்டபம் இருந்தால் காட்டுங்க பக்கத்தில், இந்த இவ்வளோ பெரிய மண்டபம் வந்து அவர் பட்ஜெட்டுக்கு வந்து இது காணாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னது காணாதா? ஏய் என்ன நினச்சிக்கிட்டு இருக்க சார், இந்த மண்டபத்தையே நீங்கள் புக் பண்ணுங்கள் சார், எங்களால் வந்து பட்ஜெட் கொடுக்க முடியாதா? பாரு இதை பாரு, இந்த மண்டபத்தையே புக் பண்ணி எப்படி கிராண்டாக நடத்துகிறேன் பாரு, இந்த இதுக்கே அட்வான்ஸை கொடுத்துட்டு வந்துடுறாரு அந்த இடத்துல ரஞ்சித் வந்து. அதை பார்த்தோன்னே பார்த்தா அவங்களுக்கு வந்து பயங்கரமான சந்தோஷமாயிருது. பரவாயில்லையே நம்ம வேலன் வந்து இதெல்லாம் கச்சிதமாக பண்ணிக்கிட்டு இருக்கானே, வேலன் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சொல்கிறாங்க. மேடம் இது மட்டுமா, இன்னும் பாருங்கள் இவனை என்னென்ன செய்யணும் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வந்து நம்ம ரஞ்சித் இருக்கார்ல, அவர் வந்து டேரெக்டாக வந்து அந்த இன்விடேஷன்லாம் கொடுப்பாங்கல்ல ஃபங்க்ஷனுக்கு, அந்த இன்விடேஷன் கொடுக்கறதுக்காக அந்த பத்திரிக்கை ஆஃபீஸ்க்கு வந்து போகிற மாதிரி காட்டுறாங்க. பின்னாடியே நம்ம வேலனும் போயிடுறாங்க. வேலன் போனவுடனே அவர் அங்கே ஒரு அக்கா மாதிரி இருக்காங்க. அவங்க வந்து எல்லா இன்விடேஷனும் எடுத்து காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து இந்த ரேட்டு சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றுக்கு ரேட்டெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம வேலன் வந்து வழக்கம் போல் வள்ளிக்கு வந்து கால் பண்ணிடுறாங்க. கால் பண்ணிவிட்டு மேடம் இன்விடேஷன் பாருங்கள், நீங்கள் என்ன இன்விடேஷன் வந்து செலக்ட் பண்ணுறீங்களோ அதையே அவனை செலக்ட் பண்ண வைக்கிறேன் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு எல்லாமே இன்விடேஷன்லாம் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. பார்க்கும்போது பார்த்தா ஃபஸ்ட்டு வந்து காட்டுறாங்க. அதை வந்து வள்ளி வந்து பிடிக்கலன்னு சொல்லிடுறாங்க. ரெண்டாவது ஒன்றை காட்டுறாங்க மறுபடியும், அதையும் வள்ளி பிடிக்கலன்னு சொல்கிறாங்க. மூணாவது ஒன்றையும் காட்டுறாங்க. அதையும் வந்து வள்ளி பார்த்துட்டு இது சூப்பராக இருக்குது வேலா, எனக்கு இந்த இது பிடிச்சிருக்கு, இந்த இதுதான் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் வந்து இன்விடேஷன் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பரவாயில்லையே இதையே செலக்ட் பண்ணிடுவோம், பேசாமல் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்ன மேடம் இவ்வளோ பெரிய இன்விடேஷன் எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் சார் பட்ஜெட்டுக்கு கட்டுப்படி ஆகாது, ஏதோ சிறுசாக ரொம்ப லோ பட்ஜெட்டில் காட்டுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, இதைத்தான் நானே செலக்ட் பண்ண போகிறேன் மேடம், இதையே செலக்ட் பண்ணுங்கள், இதுதான் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ரஞ்சித் வந்து என்ன சொன்னாலுமே அதை வந்து தலையாட்டிட்டு வர மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.